மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அங்க அறங்காவலர் குழுவுல இஸ்லாமியர்கள் நாலு பேரை போட்டா நீ ஒத்துக்கிருவியா? திருப்பதி கோயிலுக்கு நாலு பேரை போட்டா நீ ஒத்துக்கிருவியா? ஆனா கும்பமேளாவுல கடையே வேற மதத்துக்காரன் வைக்கக்கூடாது அப்படின்னு நீ சொல்ற. பழனி கோயில்ல மாற்று மதத்தவர்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க வரக்கூடாதுன்னு வெளியே போர்டு வைக்க பிஜேபி காரன் கேஸ் போடுறவன். வேற மதத்துக்காரவங்க கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க யாராவது அங்க போனோம்னா அங்க உள்ள ரெஜிஸ்டர்ல நான் இந்து மத நம்பிக்கையை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு கையெழுத்து போட்டு போகணுமா? அப்படி போட்டா சிஎம் ஸ்டாலின் கூட போக முடியாது. இது நீதிமன்ற உத்தரவா போட்டிருக்கு. அப்ப இந்து மத நிறுவனங்களுக்கு ஒரு சட்டம், ஆனா மற்ற மத நிறுவனங்களுக்கு ஒரு சட்டம்னா இந்த நாட்டுல இஸ்லாமியர்களுக்கு மத சுதந்திரம் இருக்கா இல்லையா? ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் அரசியல் சட்டத்தின் பிரிவு இருபத்தஞ்சு எல்லாருக்கும் மத சுதந்திரம் உண்டு அப்படின்னு சொல்லி பிரகடனம் செய்யுது. ஆர்டிகல் டுவெண்ட்டி நைன் பண்பாட்டு உரிமை இருக்குன்னு சொல்றாங்க. இதுல இந்துக்களுக்கு மட்டும்தான் இருக்கு, முஸ்லீம்களுக்கு இல்ல அப்படின்னு சொல்ல முடியுமா? அரசியல் சட்டத்தை அப்படி இருக்கா? நீ என்ன உறுதிமொழி எடுத்துட்டு வந்த? அரசியல் சட்டத்தை செயல்படுத்த வந்தா உறுதிமொழி எடுத்துட்டு மோடி வார, அமித்ஷா வார, யோகி ஆதித்யநாத் வார, அதுக்கு நேரடி எதிராக எப்படி செயல்பட முடியும்? இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல பாருங்க, உத்தரப்பிரதேசத்துல ரம்ஜான் அன்னைக்கு கறிக்கடை தரக்கூடாது உத்தரவு போடுறான். ஹரியானாவுல ரம்ஜானுக்கு லீவ் விட்டதே எடுக்கிறான். ரோட்ல வந்து கூட்டம் பள்ளிவாசலுக்குள்ள அதிகமா வந்துட்டா ஒரு அரை மணி நேரம் ரோட்ல இருக்கிறதா இவங்களுக்கு என்ன பிரச்சனை? கும்பமேளாக்கு அறுபத்தி நாலு கோடி பேரை கூட்டி ட்ரெயின்ல வந்தவன எவனும் டிக்கெட் எடுக்கல, ட்ரெயினை உடைக்கிறான், நிர்வாணமா ஊர்வலமா விடுற, டிராபிக்கே டெல்லியே அடைச்சிட்டாங்க. எத்தனை நாளைக்கு? மாச கணக்கில் அடைக்கிறான். அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இங்க எல்லா திருவிழா அப்படிதான். சித்திரை திருவிழா பதினஞ்சு லட்சம் பேர் வராங்க. ஆத்துக்கு அந்த பக்கம் இஸ்லாமியர்கள் இருக்காங்க, இந்த பக்கம் இஸ்லாமியர்கள் இருக்காங்க. ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கா? அப்ப விழாவுன்னு வரும்போது எல்லா விழாவும் ஒண்ணுதான். நீ தீபாவளிக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்துற, சித்திரை திருவிழாவுக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்துற, கும்பமேளாவுக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்துற, இதெல்லாம் பொது இடத்துல நடத்துற போது தடுக்காத அரசு இஸ்லாமியர்கள் ஒரு அரை மணி நேரம் கூட்டம் இருக்குன்னு வெளியில சொல்றா, இதை தடை பண்றான். அடுத்து அவுரங்கசீப் கல்லறைக்கு போயிட்டான். முன்னாடி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அவர் சண்டை போட்டாரு, அதை தோண்டணும்னு இப்ப போறான். இப்படி ஒரு அரசு எங்கேயாவது இருக்குமா? இதன் உச்சம்தான் வக்பு வாரிய சட்டம். முதல்ல இந்த வக்பு கவுன்சில்ல மற்ற மதத்தை சேர்ந்தவங்க போடலான்றான். அடுத்து டாக்குமெண்ட் வேணுன்றான். என்ன டாக்குமெண்ட்? இப்போ ஒரு பள்ளிவாசல் இருக்கு, ஆயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடியே கேரளாவில் பள்ளிவாசல் கட்டிருக்காங்க. ஐநூறு அறுநூறு எழுநூறு எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ்நாடு முழுவதும் பள்ளிவாசல் கட்டிருக்காங்க. மதுரை காஜிமார் பள்ளிவாசல் எல்லாம் ரொம்ப பழைய பள்ளிவாசல்.
நாடு முழுவதும் இப்படி பள்ளிவாசல் இருக்கு. பள்ளிவாசல் மட்டும் இல்ல, கோயில் அப்படி இருக்கு, சர்ச் அப்படி இருக்கு. இப்ப புது சட்டத்துல என்ன கொண்டு வந்தாங்கன்னா, புது சட்டப்படி பள்ளிவாசல் எல்லாம் மூலப்பத்திரம் டாக்குமெண்ட் கொடுக்குறான். எங்க போறது? பதிவுன்னு ஒண்ணு எப்ப வந்துச்சு? வெள்ளைக்காரன் நூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் பதிவு சட்டம் கொண்டு வரான். அதுக்கு பிறகு பத்திரம்னு ஒண்ணு வரும். சரி, பள்ளிவாசல்கிட்ட பதிவு பத்திரம் கேட்கிற டாக்குமெண்ட் கேட்கிறிய, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு மூலப்பத்திரம் கேட்பையா? பழனி கோயிலுக்கு போக ஒரு உயிர் எழுதி வச்சாருன்னு கேட்பையா? டாக்குமெண்ட் கேட்டால் கொடுக்க முடியுமா? ஆனா இப்ப டாக்குமெண்ட் இருந்தா தான் அந்த சொத்து வந்து வேலிடான சொத்து, வக்ஃபு சொத்தா. அப்படி இல்லைன்னா அந்த இடம் வந்து பிரச்சனைக்குரிய இடம், ஆக்கிரமிப்பு என்ன வேணாலும் சொல்லலாம். இப்ப இந்து கோயில்களுக்கு ஒண்ணு, இஸ்லாமியர்களுக்கு ஒண்ணு அப்படின்றது எந்த வகையில சரி? யாரை கேட்டு இதை முடிவு பண்ற? மூணாவது விஷயம், ஏற்கனவே ஹெச்ஆர்என்சி சட்டம் இருக்கு, வக்ஃபுக்கு சட்டம் இருக்கு. இந்த ரெண்டு சட்டத்துக்கும் லிமிடேஷன் ஆக்ட் சட்டத்துல ஒன்று இருக்கு, கால வரையறை சட்டம். அந்த சட்டம் வந்து பொருந்தாதுன்றது ரெண்டு சட்டத்துல இருக்கு. என்ன அர்த்தம்னா, ஒரு கோயில் நிலத்திலேயோ பள்ளிவாசல் நிலத்திலேயோ நீங்க நூறு வருஷம் குடியிருந்தாலும் இருநூறு வருஷம் குடியிருந்தாலும் குடியிருந்துக்கலாம், ஆனா உரிமை கேட்க முடியாது. அதே ஒரு தனியார் இடத்துல நீங்க பன்னெண்டு வருஷம் அவருக்கு தெரிஞ்சு குடியிருந்தா அட்வான்ஸ் பொசிஷன் சொல்லி அதை கிளைம் பண்ண முடியும். எனக்கு சொந்தம் அறிவிக்கணும், கோர்ட்டுக்கு போக முடியும். பன்னெண்டு வருஷம் ஒரு இடத்துல இருந்தா போதும், அரசாங்க இடத்துல முப்பது வருஷம் இருந்தா போதும், எனக்கு சொந்தம் நீங்க கேட்கலாம். ஆனா கோயில் நிலத்திலேயோ பள்ளிவாசல் நிலத்திலேயோ அப்படி இருந்தா கேட்க முடியாதுன்றது இதுவரை ஒரு சட்டம். இப்ப கால வரையறை சட்டத்தை வக்ஃபு சட்டத்துக்கு பொருந்தாது எடுத்து விட்டான், பொருந்தும் சொல்லிட்டான். இந்தியாவுல கிட்டத்தட்ட எழுபது சதவீத வக்ஃபு சொத்து ஆக்கிரமிப்புல இருக்கு. நிறைய ஆக்கிரமிப்பு கவர்மெண்ட் மெட்ராஸ்ல, மும்பையில, டெல்லியில, கல்கத்தாவுல எல்லாமே ஆக்கிரமிப்புல தான் இருக்கு. பெரிய பெரிய சொத்து, பல ஆயிரம் கோடி போற சொத்து, அதையெல்லாம் பல வருஷம் கவர்மெண்ட் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கு. இப்ப அவன் எல்லாம் என்ன செய்யலாம், கோர்ட்டுக்கு போய் நாங்க இவ்வளவு நாள் இதுல இருக்கிறோம், இது எங்களுக்கு சொந்தம்னு சொல்லி எடுத்துட்டு போயிடலாம். கோர்ட்டுக்கு வேற வழி இல்லை, அவனுக்கு சொந்தம்னு அறிவிச்சே ஆகணும். வக்ஃபு சொத்துல பாதி சொத்து போயிடும். இந்த கோயிலுக்கு இப்படி வச்சிருக்க ஹெச்ஆர்என்சி ஆக்ட்ல வக்ஃபு சட்டத்துல இதை மட்டும் எடுத்து விட்டா என்ன காரணத்துக்கு எடுத்து விட்டா சொல்லு, என்ன காரணம் இது? அடுத்து கலெக்டருக்கு முழு அதிகாரம். ஏற்கனவே வக்ஃபு கமிஷனருக்கு அதிகாரம் இருந்துச்சு, இப்ப கலெக்டருக்கு அதிகாரம். கலெக்டருக்கு எப்படி அதிகாரம் கொடுக்க முடியும்? கலெக்டர் நிறைய சொத்துக்களை அரசாங்க தரப்புல ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. வாதியே ஒரு வழக்கு நீதிபதியா இருக்க முடியுமா? அதான் இன்னைக்கு கலெக்டர் நீதிபதி அவங்களே ஆய்வு பண்ணுவாங்க, அவங்களே ரிப்போர்ட் கொடுப்பாங்க. பிரச்சனைனா அவங்களுக்கு தான் போகணும். இப்ப கலெக்டருக்கு முக்கியம் எல்லா அதிகாரம்னா கோர்ட் இருக்கு, நீதிபதி இருக்கு, வகுப்பு ட்ரிபியூனல் இருக்கு, அதெல்லாம் தேவையில்லை, கலெக்டருக்கே அதிகாரம் சொல்லி கொடுக்குறாங்க. இப்படி வரிசையா வந்து சொல்லிக்கிட்டே போனா இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டு வந்து போலாம். ஆனால் மொத்தமாக இந்த கொண்டு வந்திருக்க சட்டத்துல நான் சொன்ன மூணு விஷயம் அடிப்படையிலே பெரும்பாலான வக்ஃபு சொத்துக்கள் பறிபோகும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் கிடைக்கும் அநீதி என்று நாம் நினைத்தால் நிச்சயமாக நான் ஏமாளிகள் தான். இது வரிசையா எல்லாருக்கும் இந்த ஒடுக்குமுறையை நிகழ்த்திக்கிட்டே வராங்க. இஸ்லாமியர்களை போலியான ஒரு எதிரியாக கட்டமைத்து இந்த வேலையை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்படி கும்பமேளாவுக்கு போன அறுபத்தி நாலு கோடி பேர், அவனோட வாழ்க்கை நிலைமை என்ன, சமூக அந்தஸ்து என்ன, அவன் பிள்ளைகளுக்கு படிப்பு இருக்கா, வேலை இருக்கா, படிச்சுட்டு வந்தா வேலை கிடைக்குமா, எதுவுமே கிடையாது. ஆனா நீ மசூதியை பாரு, கலவரம் பண்ணு, பாய் தான் பிரச்சனை, திருப்பரங்குன்றத்துல பிரச்சனை, இப்படிதான் கலப்பி விட்டு போறாங்க ஒழிய. அப்ப இந்த பிஜேபி கட்சி ஆட்சிக்கு தொடர்ந்து இருந்தா என்ன நடக்கும்? பக்கத்துல சைனாவை பாரு, பத்தாயிரம் வருஷம் முன்னோக்கி இருக்கக்கூடிய குவாண்டம் கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சிட்டான். டீப் சீக்குன்னு ஒரு செயலி அமெரிக்காக்காரன் இருபத்தஞ்சு வருஷம் ஆய்வு பண்ணத ஒரே ஒரு ஆப் வச்சு காலி பண்ணிட்டான். ஒரு அரை மணி நேரத்துல இங்க இருந்து சென்னைக்கு போக முடியும். ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்துல போற ட்ரெயின் கண்டுபிடிச்சு நீங்க நடைமுறையில அங்க போய்கிட்டு இருக்கு. இப்படி பக்கத்துல இருக்கிற நாடு ஐநூறு வருஷம் முன்னோக்கி போய்கிட்டு இருக்கு. இவன் ஐநூறு முஸ்லிம் கல்லறை போய் நோண்டி திருப்பரங்குன்றத்துல ஆடு வெட்டுறதா கோழி வெட்டுறதா பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா இந்த நாடு எங்க போகுது? இவன் கையில இந்த சாமியார்கள் கையில வந்து இந்த நாடு இருந்துச்சுன்னா என்ன ஆகும் என்பதற்கான ஒரு உச்சபட்சமான ஒரு நிலைதான் வக்ஃபு திருத்த சட்டம். எனவே மக்கள் நம்ம இதை வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும். வக்ஃபு திருத்த சட்டம் அல்ல, வக்ஃபு ஒழிப்பு சட்டம். அது இஸ்லாமியர்கள் மீதான தாக்குதல் மட்டுமல்ல, இந்த நாட்டின் அரசியல் சட்டத்தின் மீது தாக்குதல், சட்டத்தின் ஆட்சியின் மீதான தாக்குதல். ஒரு நாட்டுல மைனாரிட்டி ரைட் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா தான் அந்த நாடு ஜனநாயக நாடு என்று அறியப்படும். ஜனநாயக நாடு என்ற நிலையை இழந்து இந்தியா இழந்து பல வருடங்கள் ஆகிறது. எனவே எல்லோரும் சேர்ந்து இந்த சங் பரிவார் பாசிச கூட்டத்தை வீழ்த்தினால்தான் நமக்கு, நம்ம தலைமுறைக்கு, நாட்டுக்கு, அரசியல் சட்டத்துக்கு வாழ்வு. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.